வணக்கம். அமைச்சர் பிடிஆரோடு வாக்குவாதத்தில் ஈடுபட்ட நபர். அமைச்சர் பிடிஆருக்காக முதலமைச்சர் mk Stalin அவர்கள் செய்த செயல், இதை பத்தின மொழி விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். தமிழ்நாட்டில் தொடர்ந்து ஹிந்தி மொழிக்கு எதிர்ப்பு கிளம்பி வருகிறது. புதிய கல்விக் கொள்கை மூலம் மும்மொழி திட்டத்தை மத்திய அரசு தயாரித்தது. இதற்கும் திமுக உள்பட அதன் கூட்டணி கட்சிகள் கடும் எதிர்ப்பு தெரிவித்தன. மும்மொழி கொள்கை மூலம் தமிழ்நாட்டில் ஹிந்தியை திணிக்க மத்திய அரசு முயற்சிப்பதாக குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டன. இதற்கிடையே முதலமைச்சர் mk Stalin அவர்கள் செய்த செயல் ஒன்று அனைவரது கவனத்தையும் ஈர்த்தது. அதாவது amaichar PTR palanivel thiyagarajan அவர்களை மீண்டும் லைம்லைட்டிற்கு கொண்டு வந்திருக்கிறார் முதலமைச்சர் ஸ்டாலின். அமைச்சர் PTR அவர்களுக்கும் முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்கும் இடையே மனக்கசப்பு நிலவி வருவதாக எதிர்க்கட்சியினர் கூறி வந்தனர். அதற்கு ஏற்றாற்போல் கடந்த சில மாதங்களாக அமைச்சர் PTR அவர்கள் பெரும்பாலும் பொது நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வதை தவிர்த்து வந்தார். குறிப்பாக சென்னையில் நடைபெற்ற பல்வேறு கட்சி நிகழ்ச்சிகளில் கூட அமைச்சர் PTR அவர்கள் கலந்து கொள்ளவில்லை. இந்த நிலையில்தான் கடந்த வாரம் சென்னையில் உலக முதலீட்டாளர் மாநாடு நடைபெற்றது. இதில் கலந்து கொண்டு சொற்பொழிவாற்றும்படி முதலமைச்சர் mk Stalin அவர்கள் அமைச்சர் PTR அவர்களிடம் உத்தரவிட்டதாக கூறப்படுகிறது. அதன்படி அமைச்சர் PTR palanivel thiyagarajan அவர்கள் உலக முதலீட்டாளர் மாநாட்டில் கலந்து கொண்டு சொற்பொழிவாற்றினார். இந்த நிகழ்வு அனைவரது கவனத்தையும் ஈர்த்தது. அத்துடன் அந்த நிகழ்வில் அமைச்சர் PTR palanivel thiyagarajan அவர்களது பேச்சை கேட்க நூற்றுக்கணக்கான மக்கள் குவிந்தனர். இதனைத் தொடர்ந்து நேற்று முன்தினம் சென்னையில் அயலக தமிழர்கள் விழா நடைபெற்றது. இந்த விழாவிலும் அமைச்சர் PTR அவர்களை பேச வைத்தார் முதலமைச்சர் ஸ்டாலின். விரைவில் நாடாளுமன்ற தேர்தல் வரவுள்ள நிலையில் மீண்டும் அமைச்சர் PTR அவர்களை முதலமைச்சர் mk Stalin அவர்கள் லைம்லைட்டிற்கு கொண்டு வந்திருப்பது திமுகவினரிடையே மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அதன்படி நேற்று முன்தினம் நடைபெற்ற அயலக தமிழர்கள் விழாவில் ஒளிரும் எதிர்காலம் வாய்ப்புகளும் சவால்களும் என்ற தலைப்பில் மூன்றாவது அமர்வில் தமிழக தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சர் PTR palanivel thiyagarajan அவர்கள் பங்கேற்று பேசினார். அப்போது அமைச்சர் PTR அவர்கள் நிகழ்ச்சியில் பங்கேற்றவர்களின் கேள்விகளுக்கு பதிலளித்தார். அப்போது கண்ணாடி அணிந்து மஞ்சள் உடை அணிந்த ஒருவர் எழுந்து கேள்வி எழுப்பினார். அப்போது அவர் 8 திக்கும் தமிழர்கள் செல்ல வேண்டும் என்றால் நாம் எல்லா மொழிகளையும் படிக்க வேண்டும் என்றும், ஹிந்தியை திணிக்கிறார்கள், சமஸ்கிருதத்தை திணிக்கிறார்கள் என்பதை விட்டுவிட்டு தமிழர்களுக்கு அனைத்து மொழிகளையும் கற்றுக் கொடுக்க வேண்டும் என்றும், ஜெர்மனி, ஸ்பானிஷ் என பல்வேறு மொழிகளை பயிற்றுவிக்க வேண்டும் என்றும், பல மொழிகளை பயிற்றுவிக்கும் CBSE பாடத்திட்டத்தை தமிழக அரசு ஏன் தடுக்கிறது என்றும், மாணவர்கள் பல மொழிகள் கற்பதை ஏன் தடுக்கிறீர்கள் என்றும் ஆக்ரோஷமாக கேள்வி எழுப்பினார். இதற்கு பதிலளித்த அமைச்சர் PTR அவர்கள் CBSE பாடத்திட்டத்தை யாரும் தடுக்கவில்லை என்றும், CBSE பாடத்திட்டம் மத்திய கல்வி வாரியம் அமல்படுத்துகிறது என்றும், தமிழகத்தில் எந்த கட்சி ஆட்சியில் இருந்தாலும் CBSE தனது கல்வியை வழங்கி வருகிறது என்றும், அதேபோல் தமிழக அரசுக்கு என்று தனி வாரியம் அடிப்படையில் கல்விக் கொள்கை வகுக்கப்பட்டு நடைமுறைப்படுத்தப்பட்டு வருகிறது என்றும் பதிலளித்தார். இருப்பினும் அந்த நபர் தொடர்ந்து வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். இதனைத் தொடர்ந்து அவர் கூட்டரங்கிலிருந்து வெளியேற்றப்பட்டதாக கூறப்படுகிறது. இதனால் அமைச்சர் PTR அவர்கள் பேசிக் கொண்டிருந்த அரங்கத்தில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. இதற்கிடையே முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்கும் அமைச்சர் PTR அவர்களுக்கும் மனக்கசப்பு, மோதல் போக்கு என்று தொடர்ந்து எதிர்க்கட்சியினர் கூறி வந்த நிலையில் அதற்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கும் வகையில் தொடர்ந்து பல்வேறு நிகழ்ச்சிகளில் மீண்டும் அமைச்சர் PTR அவர்களை களமிறக்கி வருகிறார் முதலமைச்சர் ஸ்டாலின். இது எதிர்க்கட்சியினருக்கு சற்று அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அதேபோல் அமைச்சர் PTR அவர்கள் மீண்டும் லைம்லைட்டிற்கு வந்திருப்பது திமுகவிற்கு மேலும் பலம் சேர்ப்பதாக அமைந்துள்ளது. அடுத்தடுத்து சென்னையில் நடைபெற்ற உலகத்தரம் வாய்ந்த நிகழ்ச்சிகளில் அமைச்சர் PTR அவர்களை களமிறக்கி சொற்பொழிவு ஆற்ற வைத்து அவரை நெகிழ்ச்சியடை வைத்த முதலமைச்சர் mk Stalin அவர்களது இந்த செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.